ஓம்.
வாழ்க்கையில வெற்றி மீது வெற்றி பெற செய்தால் ஜோதிடமே. நல்லா மக்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். நிறைய பேர் பிறந்ததுல கஷ்டப்படுவாங்க, திருமணமாயும் கஷ்டப்படுவாங்க, அதாவது கல்யாணம் ஆகியும் கஷ்டப்படுவாங்க. குடும்பத்தில் வந்து மனநிலைமை இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வரும். அதாவது தோஷங்கள் தான் துன்பத்துக்கெல்லாம் காரணமே. துன்பத்துக்கான தோஷங்கள் தான். அதாவது தோஷங்கள் பல உண்டு. நவகிரக தோஷம், தேவதா தோஷம், சர்ப தோஷம், முன்னோர் சாபம், பித்ரு தோஷம், பஞ்சமா பாதக தோஷம், குலதெய்வ தோஷம், அது எல்லாமே பிரம்மஸ்தி தோஷம், ஜீவராசி இம்சித தோஷம், கருக்கலைப்பு தோஷம், ஸ்ரீ சாப தோஷம், மாதா பிதா சாப தோஷம், அட்டதிக்கு வாசு தோஷம், முறையற்ற மானசீக ரகசிய காம தோஷம். அந்த முறைய முறையில்லாத முறை காமம் தப்புனாலும் அது மிகப்பெரிய தோஷம். முறையில்லாத முறை காம தோஷம், திருமணத்துக்கு முன்போ பின்போ செய்த ரகசிய காம தோஷம், கருக்கலைப்பால் ஏற்பட்ட பிரம்மஸ்தி தோஷம் போன்ற சாபங்கள் தான் துன்பத்துக்கு காரணம். பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் தான் துன்பத்துக்கு காரணமே. நல்லா மக்கள் உணிவாகணும். இது மாதிரி தோஷங்கள் ஏற்பட்டால் ஏழு தலைமுறைக்கும் அந்த குடும்பத்தை பாதிக்குது. இதனால் தான் பல விதமான பாதிப்புகள் தருகிறது. இளைய தலைமுறைக்கு வாழ்க்கையை நரகமாகிடுது. துன்பத்தை தருகின்ற சகல தோஷங்களையும் நடராஜபத்தி எனும் பாடல் சித்திரவழி பரமஜோசி மூலமா சிவ மகாமந்திரம், நவகிரக மகாமந்திரம், மலையாள மாந்திரிக போதி, கைரேகை சாஸ்திரம், விவாக சாஸ்திரம், பிரபஞ்ச உற்பத்தி, நவகண்டாருடம் போன்ற ஜோதிட மந்திர நூல்களை கொண்டு சித்திரவழி இறை பரிகாரத்தின் மூலமாக சகல தோஷங்களை நிவர்த்தி செய்வதால் அனைவரும் எங்கிட்ட பயனடைறாங்க. இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும்னு சொல்லிட்டு காலத்தை நேரத்தையும் வீணா கழிக்காதீங்க. அதாவது சகல தோஷங்களையும் நிவர்த்தி செய்து அந்த அனுபவத்தை கொண்டு பல பல மூவாயிரத்தி ஐநூறு கோயில் கும்பாபிஷேகம் செய்து அந்த யாகங்கள் செய்து யோகத்துடன் ஓமங்கள் செய்து சேமத்துடன் திகழ செய்வதால் அனைவரும் எங்கிட்ட பயனடைகிறாங்க. அது இல்லாமல் வசியம் பல வசியம் உண்டு. அதாவது நல்லா மக்கள் உன்னிப்பாக வேணும். ஜனவசியம், மந்திரவசியம், யந்திரவசியம், யாகவசியம், பூஜை வசியம், மிகப்பெரிய ஓமம் ஓமவசியம், பல ஓமங்கள் உண்டு. இது போன்று பல வசியம், ஆள் மிரட்டி, பேய் மிரட்டி, நத்துச்சூரி, ஜனசஞ்சீவி, வசிய சஞ்சீவி, இது போன்று பல மூலிகை உண்டு. இந்த ஆள் மிரட்டி கூட போன கழகம் அந்த செடி ஆடுற மாதிரி இருக்கும், அப்போ ஆடும். ஆனால் கெட்ட போனால் ஒண்ணுமே இருக்காது. ஆனால் நம்மளை பயமுறுத்தும் செடி. இது உண்மையா பொய்யன்னு பயம். நான் பரம்பரை சித்தவழி பரம்பரை ஜோசி உண்மை, அது எல்லாம் பொய்யான இதெல்லாம் கிடையாது. இது போன்று பல பல சித்திரவழி ரகசிய பரிகாரம் உண்டு. அந்த பரிகாரத்து மூலியமா சகல தோஷங்களை நிவர்த்தி செய்து வாழ்க்கையில எல்லா விதமான அதிர்ஷ்டையும் அடைய செய்வதால் அனைவரும் எங்கிட்ட பயனிடுறாங்க. அதாவது இதெல்லாம் சித்திரவழி ரகசிய பரிகாரம், தேவதைகளின் ரகசிய பரிகாரம், ஐஸ்வர்ய ரகசிய சித்தி பரிகாரம், பலவிதமான தோஷ நிவர்த்தி பரிகாரத்து மூலியமா எங்கிட்ட எல்லாரும் பயனடைகிறாங்க. துன்பத்துக்கான விதி விதின்னு சொல்லிட்டு காலத்தை நேரத்தையும் வீணா கழிக்காதீங்க. இன்னைக்கு பிரச்சனை நாளைக்கு பிரச்சனை தீராது. நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி வாழாதீங்க. எங்களை மாதிரி ஜோசியரை பார்த்து உங்க பிரச்சனையை தீர்வு கண்டு வாழ்னா முழுதும் வெற்றி அடைங்க, புகழ் அடைங்க, பணப்பழத்தோட மகிழ்ச்சியா வாழுங்க. அதிர்ஷ்டம் பல வகையில் உண்டு. அந்த அதிர்ஷ்டத்தை வெளிப்படுத்தி ஒரு ஜாதகமே இல்லாமல் குலதெய்வமான மனுஷால் ஒரு முகத்தை பார்த்து கைரேகை பார்த்தோம் ஒருக்குள் ஒளித்திருக்கும் அதிர்ஷ்டத்தை வெளிப்படுத்தி வெற்றி பெற செய்வதால் அனைவரும் என்னிடம் பயனடைகின்றனர். அதாவது முக்கியமான இதுல என்ன ஒண்ணுன்னா நல்லா கவனிக்கணும், முக்கியமா மக்கள் கவனிக்கணும். ஒருவர் எடுக்கின்ற முயற்சி வெற்றி பெற செய்தான் ஜோதிடமே. ஒரு விரும்பிய தனலாபத்தை அடைய செய்தான் ஜோதிடமே. ஒரு விரும்பிய பெண்ணை ஒரு காதலியை அடைய செய்தான் ஜோதிடமே. ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் விரும்புறவரை மனவாழ்க்கை அமைய செய்தான் ஜோதிடமே. தொழில் மேன்மை, தன சம்பத்து, காரிய அனுகூலம், வியாபார லாபம், உத்தியோக லாபம், வேலை வாய்ப்பு, மாணவர்களுக்கு உயர்கல்வி, ஞாபக சக்தி பெருக்கம், கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறையில் முன்னேற்றம், திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், தாலி பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம், தீர்க்க சுமங்கலி பாக்கியம், ஆயுள் ஆரோக்கியம், நினைவாற்றல் அதிகரித்தல், மனதைரியம் அதிகரித்தல், மற்றவர்கள் மதிக்கின்ற அளவுக்கு வெற்றி பெற செய்வதால் அனைவரும் எங்கிட்ட பயணிடுறாங்க.